ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, February 1ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாளானது வருகிறது. அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியும் நிகழக்கூடிய இந்த நாளில் சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகளானது ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள், தடைகள் இந்த மாதிரி ஏதாவது ஏற்பட போகிறதா, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலையானது எப்படி இருக்கும், வியாபார நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்பட போகிறது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கன்னிராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த February 1ஆம் தேதியன்று ஏற்பட இருக்கக்கூடிய கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் புதன் தனாதிபதி சுக்கிரனோடு இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சரிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை பொறுத்தவரை நிறைவுகளானது ஏற்படுங்க. புது முயற்சிகளிலுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக வந்து இருந்து காரியங்களையும் முடித்து கொடுப்பார்கள். 10இல் வந்து பார்த்திங்கன்னா குரு இருப்பதனால புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதவி மாற்றங்கள் ஏற்படுங்க. பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு வீண் பழியில் இருந்து விடுபடலாம். அவர்களுடைய விருப்பப்படியே பதவி வாய்ப்புகளும் கிடைக்கும். மேலுமே இந்த மாதங்கள் முழுவதுமே குரு வந்து பார்த்திங்கன்னா வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வக்ரம் பெறுவது நன்மைதான். கேந்திராதிபதி தோஷங்கள் பெற்ற குரு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கும் பொழுது இனி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் ஏராளமாகவே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறிப்பாக இடம், பூமி வாங்கக்கூடிய முயற்சிகளாக இருந்த தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரங்க. கடன் சுமை குறைய எடுத்த முயற்சிகளானது கை கொடுங்க. வரன்கள் வந்து வந்து திரும்புகின்றதே என்று எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முடிவாகவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இனி வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லதாகவே வந்து பார்த்திங்கன்னா அமையும் அப்படின்னு தான் சொல்லணும். குருவினுடைய பார்வை 2, 4, 6 ஆகிய 3 இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பதிந்து வருகிறது. ஸோ அந்த ஒரு 3 இடங்களுக்குரிய பலன்கள் உங்களை வந்தடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாகவே குறையும். கொடுக்கல் வாங்கலில் எதிர்பார்த்த லாபங்களானது உண்டுங்க. வாடகை கட்டிடத்தில் இருந்தவர்கள் சொந்த கட்டிடத்திற்கு மாற எடுத்த முயற்சியானது கைகூட போகிறது. தாயினுடைய உடல் நலங்களானது சீராகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களினுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரத்தை அளிப்பார்கள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடானது வந்து பார்த்திங்கன்னா அகல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இருப்பினுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு புதிய அணுகுமுறையில் தீர்வை காணலாம்.
உங்கள் ராசிநாதனாகவும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் புதன். மறைந்த புதனால நிறைந்த தனலாபங்கள் என்பார்கள். அதன்படி 6இல் சஞ்சரிக்கக்கூடிய புதனால பொருளாதார பற்றாக்குறையானது வந்து பார்த்தீங்கன்னா அகலும். புதிய முயற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகளானது கிடைக்குங்க. உத்தியோகங்கள் சம்பந்தமாக புதிய உயர்வுடன் நிறுவனங்களில் இருந்து அழைப்புகளானது வரலாம். திட்டமிட்ட காரியங்களானது சிறப்பாகவே வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் தொடர் கடனால் வந்து பார்த்திங்கன்னா அவதிப்பட்டவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலை ஒழுங்கு செய்து கொள்ள வழி பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெற்றோரினுடைய ஆதரவோடு பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோக மாற்றங்களானது உறுதியாகும். 7/2/2026 அன்று கும்பராசிக்கு செல்கின்றார். உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவரது பயிற்சி மூலமாக குடும்பம் முன்னேற்றங்கள் திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டு. பழுதாகி செலவுகள் வைக்கக்கூடிய பழைய வாகனத்தினால அவதிப்பட்டவர்களுக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது உருவாகுங்க. பெற்றோர்களினுடைய வழி ஆதரவானது திருப்தியை கொடுக்கும். அதேபோல் போட்டிக்கு மத்தியில் வியாபாரங்களானது வெற்றி நடைபோடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றங்களானது ஏற்பட்டு மனக்குழப்பத்தை உருவாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலேயே லாபங்களானது ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வருவதில் தாமதங்கள் உண்டாகுங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் வெற்றி பெற கடினமான முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க வேண்டியதாக இருக்கும். உறவினர்களுடைய பகைகளும் உருவாகும் என்பதனால பெண்கள் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக செயல்பட வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு மாதங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய செயல்களில் வேகத்தை ஏற்படுத்துவார். உழைப்பையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொடுப்பார். அதனுடைய காரணமாக உடல்நிலையில் சங்கடங்களானது ஏற்படும் என்றாலுமே இந்த நேரத்தில் ஆயுள்காரகன் சனியும் யோகக்காரகன் ராகுவும் சாதகமாக சஞ்சரிப்பதனால அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரண்போல் உங்களை பாதுகாப்பார்கள். உடலில் ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்துமே விலகக்கூடிய நேரங்கள் இது. குடும்பத்தில் தோன்றிய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வேலையில் இருந்த நெருக்கடியானது விலகுங்க. எடுத்த வேலையை செய்து முடித்திடக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலைகளானது மாறும். அதேபோல் குடும்பாதிபதி சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் சாதகமாக இருப்பதனால வியாபாரம் தொழிலில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. கையில் பணப்புழக்கங்களும் கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலைகளும் இருக்கும். பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறைகளானது உண்டாகும். பொன் பொருளானது வந்து பார்த்திங்கன்னா சேருங்க. சிலர் புதிய வாகனத்தையும் வாங்கலாம். அதேபோல் மாதத்தினுடைய பிற்பகுதியில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது கையெழுத்தாகுங்க. வருமானத்தை வைத்து புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறைகளானது ஏற்படும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன வலிமை புத்தி சாதுரியங்கள் கொண்ட உங்களுக்கு இந்த ஒரு காலங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா தொழில்காரகனான சனி ராகுவுடன் இணைந்து சத்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இதுவரை இருந்த நெருக்கடி அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா விலகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வுகளானது ஏற்படுங்க. மேலதிகாரியினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்கும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. அதேபோல் எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். வேலை மீதி இருந்த பயங்களானது இப்பொழுது போகக்கூடிய நேரம். சுய தொழில் செய்பவர்களுக்கு நீண்ட நாள் முயற்சியானது இப்பொழுது வெற்றியாகுங்க. தொழில் நிறுவனங்கள் நடத்தி வருபவர்களுக்கு பணியாளர்களினுடைய ஒத்துழைப்புகளானது அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே விலகுங்க. எதிர்பார்த்த ஆர்டர்களானது உங்களுக்கு கிடைக்கும். தேவையான அளவிற்கு பணங்களும் வந்து கொண்டு இருக்குங்க. புதிய வேலை தொடங்க காத்திருந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளானது கிடைக்கும். கலைஞர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது தேடி வருங்க. கடந்த காலத்தில் இருந்த பண நெருக்கடியானது உங்களுக்கு மறையும். திறமைகளானது உங்களுக்கு மதிக்கப்படும். மேலுமே பிப்ரவரி 29ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய இடம் வாங்கவும் விற்க முடியாமல் இருந்த இடத்தை விற்கவும் வழிகளானது உண்டாகும். உறவினர்களுடைய மத்தியில் செல்வாக்கானது ஏற்படுங்க. விரயஸ்தானத்தில் கேதுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாயும் சஞ்சரிப்பதனால வரவு செலவுகளில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருப்பதுடன் குடும்பத்தினரை கொஞ்சம் அனுசரித்து செல்வது, பிள்ளைகளினுடைய நலனில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறை கொள்வது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் வந்து நடைபெறும். தேர்வு நெருங்குவதனால மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுப்பது ரொம்ப அவசியம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபங்கள் இருந்தாலுமே அதை மறைத்து நிதானமாக செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ராசிக்கு 3க்கும் 8ஆம் இடத்திற்கும் உடைய செவ்வாய் 5ஆம் இடத்தில் உச்சமாக இருப்பதனால உங்களுடைய வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். மற்றவரை நம்பி எந்த ஒரு வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒப்படைக்க வேண்டாம். ஒவ்வொன்றையுமே நீங்களே முன்னின்று செய்யக்கும்போது அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் ராகுவும் எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை ஏற்படுத்துவர். நோய் நொடி இல்லாமல் போகும். வம்பு வழக்கானது முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். வருமானங்களானது பல மடங்கு உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சொத்துக்களானது சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அரசியல்வாதிகளுக்கு யோகமான நேரமாக இருக்கும். பிப்ரவரி 7ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டக்காரகனினுடைய சஞ்சாரங்கள் சாதகமாக இருப்பதனால கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, பொன்பொருள் சேர்க்கை, புதிய வாகனங்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா நிலைகள் குடும்பத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கானது உயருங்க. தடைப்பட்ட வேலைகளை நடத்தி முடிக்க முடியும். அதேபோல் இந்த ஒரு கால சூழ்நிலையானது நினைத்த செயல்கள் எந்தவித ஒரு தடையுமின்றி நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறைகளானது ஏற்படும். விவசாயிகள் இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக செயல்படுவது அவசியங்க. விளைச்சல் வீடு வந்து சேர வேண்டும் என்றால் அலட்சியத்திற்கு இடம் கொடுக்காமல் அக்கறையாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட், புதிய முதலீடுகள் போன்றவற்றில் கூடுதல் கவனங்களானது வேண்டும். படிப்புதான் உலகம் என்பதை மாணவர்கள் புரிந்து கொண்டு முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது அவசியம். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.